இரவுல நல்ல தூக்கம் வரலையா? இந்த 5 விஷயங்களை மாத்தி பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஆரோக்கியத்திற்கு ரொம்ப முக்கியமான ஆனா பலருக்கும் எட்டா கனியா இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். அதுதான் நல்ல தூக்கம். அட என்ன, எனக்கும் ராத்திரி முழுக்க தூக்கம் வரமாட்டேங்குதே அப்படின்னு சொல்றீங்களா? கவலையே படாதீங்க. இரவில் ஆழ்ந்த நிம்மதியான தூக்கம் வர உதவும் 5 முக்கியமான விஷயங்களை உங்கள் அன்றாட பழக்கத்துல மாத்தி பாருங்க. நிச்சயமா பலன் கிடைக்கும். வாங்க, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன் தூக்கம் முக்கியம்? நம்ம உடல்ல மனசுல எல்லாத்துக்கும் ஓய்வு தேவைங்க. நல்ல தூக்கம் இல்லைன்னா சோர்வு, கோபம், ஞாபக மறதி அப்படின்னு பல பிரச்சனைகள் வரும். இதோ நீங்க மாத்த வேண்டிய 5 விஷயங்கள். முதல் மாற்றம், தூங்கும் நேரத்தை சீராக்குங்க. வார நாட்கள், வார இறுதி நாட்கள் அப்படின்னு பார்க்காம தினமும் ஒரே நேரத்திற்கு தூங்க போய் ஒரே நேரத்துக்கு எந்திரிச்சுக்கோங்க. இது உங்க உடலின் பயாலாஜிக்கல் கிளாக்கை சீராக்கும். ஒரு ரொட்டீனை செட் பண்ணுங்க. இரண்டாவது மாற்றம், திரை நேரத்தை குறைச்சிக்கோங்க. தூங்க போறதுக்கு 1 மணி நேரத்திற்கு முன்னாடி மொபைல், லேப்டாப், டிவி போன்ற திரை வெளிச்சத்தை பார்க்கறத நிறுத்திடுங்க. இந்த நீல ஒளி, அதாவது ப்ளூ லைட், தூக்கத்தை கெடுக்கும், மெலட்டோனின் ஹார்மோன் சுரப்பை தடுக்கும். புத்தகம் படிங்க அல்லது மெதுவான இசை கேளுங்க. மூன்றாவது மாற்றம், கெஃபீன் மற்றும் ஆல்கஹால் கட்டுப்பாடு. மாலை நேரத்திற்கு பிறகு காஃபி, டீ போன்ற கெஃபீன் பானங்களையும் ஆல்கஹாலையும் தவிருங்க. இவை உங்கள் தூக்க சுழற்சியை பாதிக்கும். மாலைக்கு அப்புறம் மூலிகை டீ அல்லது வெதுவெதுப்பான பால் குடிக்கலாம். நான்காவது மாற்றம், தூங்கும் அறையை தயார்படுத்துங்க. உங்க படுக்கை அறை இருட்டாகவும் அமைதியாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்க வேண்டும். முடிந்தால் வெளிச்சம் வராத அடர்ந்த திரைச்சீலைகளை பயன்படுத்துங்க. சௌகரியமான தலையணை, படுக்கை ரொம்ப முக்கியம். ஐந்தாவது மாற்றம், இரவு உணவு மற்றும் உடற்பயிற்சி. தூங்க போறதற்கு 2 முதல் 3 மணி நேரத்திற்கு முன்னாடியே இரவு உணவை முடிச்சுக்கோங்க. கனமான உணவுகளை தவிருங்க. மாலை நேரத்துல லேசான உடற்பயிற்சி செய்யலாம். ஆனா தூங்க போறதுக்கு முன்னாடி தீவிரமான உடற்பயிற்சிகளை தவிருங்க. இந்த 5 விஷயங்களையும் உங்க தினசரி வழக்கத்துல கொஞ்சம் மாத்தி பாருங்க. நிச்சயம் உங்க தூக்கத்துல நல்ல மாற்றம் தெரியும். ஆழ்ந்த தூக்கம் உங்களை ஆரோக்கியமா புத்துணர்ச்சியா வச்சுக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படும் உங்க நண்பர்கள், உறவினர்களோடு ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.